மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்பே சிவனென்றே வாய்த்திறப்பார். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பார். என்னானை என்னரையன் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள். வெவ்வேறா இன்னம் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தூங்குகிற பெண்ணை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பினர். பாவை நோன்பிற்காக வெளியே பாடிக்கொண்டு வந்த பெண்கள் அடுத்த தோழியை எப்படி எழுப்புகிறார்கள்? அந்த பெண்ணினை பெருமையாக பேசுகிறார்கள். அவர் மிகவும் சிவனின் மீது பக்தி உடையவளாம். சிவன் சிவ சின்னங்கள் பார்த்தாலே, திருநீற்றை பார்த்தாலும் அல்லது ருத்ராட்சத்தை பார்த்தாலும் சங்கநாதம் கேட்டாலும் அப்படியே உறைந்து விடுவாளாம். அப்படியே சிவசிவ என்று வாய்த்திறப்பாளாம். அப்படிப்பட்ட சிவபக்தி உள்ளவளாம். தென்னா என்று ஆரம்பிக்கும் முன்னரே தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு வைப்பார். தென்னான் கேட்கறதுக்கு முன்னாடியே தீயிலிட்ட மெழுகு போல் உருகி விடுவாளாம். சிவன் மீது அப்படிப்பட்ட பக்தி உள்ளவள் எப்படி இப்படி தூங்குகிறாள் என்ற ஆச்சரியத்துடன் அவளை பாடுகிறார்கள் இந்த பெண்கள். அன்னே இவையும் சிலவோ, நாங்கள் பாடிக்கொண்டு வந்தது சிலவோ, கொஞ்சம்தான், வெகு குறைவு. பாட வேண்டியது பல இருக்கு. உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான், பல அமரர் உன்னற்கரியான் அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் உள்ளார்கள். கின்னரர்கள், வித்யாதரர்கள், கிம்புருடவர், நிறைய பேர் இருக்கார்கள் தேவர்களே. அவர்கள் அத்தனை பேர் இருந்தாலும் எல்லோரும் சேர்ந்து சிந்தித்தால் கூட அவரை பற்றி முழுமையாக உணர முடியாது. அவர் ஒற்றை பரம்பொருள், ஒருவன் இரும் சீரான், அரிய பல பெருமைகளை கொண்டவர். அப்படிப்பட்ட பரம்பொருளை நாங்கள் பாடிக்கொண்டு வந்திருக்கிறோம். சின்னங்கள் கேட்பே சிவன் என்றே வாய் திறப்பார். சிவனடியார்கள் திருநீற்றை பார்த்தாலே நீ சிவசிவ என்று சொல்லும் பெண்ணே, சங்கநாதமோ கோயில் மணி கீதமோ கேட்டாலும் சிவநாமத்தை உச்சரித்து மகிழ்வாயே. அப்பேற்பட்ட பெண் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பாய். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்றும் வருத்தொடரில் தென்னா என்று கேட்கும் முன்னே தீயிலிட்ட மெழுகாய் உருகி விடுவாயே. இப்படியெல்லாம் அப்பெண்ணை பற்றி பெருமையாக பேசுகிறார்கள். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள். இப்படியெல்லாம் உனது ஈசனை வாயார மனதார பாடிக்கொண்டு வருகிறோம். ஆனாலும் நீ இப்படி வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ, நீ என்னமா இப்படி தூங்கிட்டு இருக்க, இன்னமும் உறங்குகிறாயே என்று ஆச்சரியத்துடன் கேட்கிறார்கள். அவள் அவளுக்கு சிவபக்தி அதிகம், ஆயினும் இன்று அப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாள். ஒரு ஜீவனுக்குரிய இயல்பு எப்படிப்பட்டது? நிலத்தின் வாட்டம் நீர் வாட்டம்.
தாழ்வு பகுதியில் நீர் போய் சேரும் இல்லவா? இந்த ஜீவன் சிவசிவா என்று ஜபித்து கொண்டிருந்த ஜீவன் இன்று உறங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கோ இறைவன் அங்கே தன் இரையை நோக்கி செல்வது ஜீவன் இயல்பு. இந்த இயல்பு தன்மை நம் லௌகீக வாழ்க்கையில் மறைக்க பார்க்கிறது. இந்த ஜீவத்தன்மை என்ன பண்ணுது? இந்த இயல்பு தன்மை ஜீவன் சிவசிவ என்றாலும் லௌகீக வாழ்க்கை மறைக்கப்படுகிறது. உறக்கம் என்கிற மயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தியதால் தன்னை உணர முடியவில்லை. அந்த ஆழ்மனதில் சிவத்துவம் ஒலித்தாலும் அந்த இயல்பு மறந்த நிலையை தட்டி எழுப்புவது போல இப்பாடல் உணர்த்துகிறது. உறங்குதல் என்பது மயக்க நிலை, விழித்திருத்தல் என்பது இயல்பு நிலை. உறங்கு நிலையில் இருந்து மீண்டு எழுந்து வாருங்கள் என்று மாணிக்கவாசகர் ஆன்ம நேயர்களுக்கும் ஆன்மீக நேயர்களுக்கும் குரல் கொடுக்கிறார். Thank you.